ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மல்லிகை கடையை கண்டுபிடிச்சிட்டேன். எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில். இங்கே எல்லாமே இருக்குது பாருங்கள், பேம்பஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஒரு 2 கிலோமீட்டர் வரணும் ஆனால் இந்த கடைக்குமே. ஆனால் எல்லாமே இருக்குது இங்கே. அது பார்த்தீங்கன்னா பேம்பஸ்ஸு, அப்புறம் வந்துட்டு பச்சை மிளகா, ரெண்டு மாவு பாக்கெட்டு, அப்புறம் வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறேன் பாருங்கள். வெத்தலை பாக்கு 20 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். இன்னிலேருந்து வெத்தலை பாக்கு போட ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். வெத்தலை பாக்கு போட்டால் நரம்பு தளர்ச்சி வராதாம்மா. ஆமாங்க, அப்படி தாங்க சொன்னாங்க ஒரு சித்தர். எவ்வளோண்ணாச்சு?
என்னது, ஒரு கலர்
ஆ, கலர் ஒன்று.
147.
வெத்தலை பாக்கு கொடுத்துட்டீங்களா?
ஆ, அது வேறு உள்ள தனியாக மடிச்சு வச்சுருக்கேன்.
இந்தாங்க.
கவரில். அது தனியாக வெத்தலை பாக்கு மட்டும் தனியாக இருக்குது.
ம், சரிண்ணா. நாளைக்கு ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு வரோங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் வரீங்களோ வாங்க, மீட் பண்ணலாம். நாளைக்கு ஒரு 10 மணி, 11 மணிக்குள்ளே அங்கே இருப்போம். எப்பவும் போல் மாதம் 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 வர்றதானே ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு. அதுக்கு தான் ரெண்டு மாவு போயிட்டு வாங்கிக்கிறேங்க. சரி, இன்றைக்கி தோசை சுட்டு சாப்பிட்டு காலையிலையும் வந்து இன்னும் இப்போ இட்லி சுட்டுட்டு, சரி நான் ஐயா வரேங்க ஐயா. இட்லி சுட்டுட்டு நாளைக்கு அதை அப்படியே பொடி மாஸ் பண்ணிடலாம். இட்லி உப்புமா. ஏன் காயத்ரி? இந்தா. ஜிஞ்சர் கொடுத்த கலர் காயத்ரி. இப்போதான் எங்கள் முகத்தில் ஒரு தேஜஸே தெரியுது. ஆ? இன்னும் ஹாப்பியாக இருப்போம். ஹாப்பியாக வீடியோ வரும். நீ புலம்புற வீடியோ எதுவும் வராது.
எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ஆமாம்.
எப்பவும் போல ஹாப்பியா தொடருவோம்.
எப்பவும் போல. எல்லாம் நன்மைக்கேன்னு கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லி. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் குட் நைட். Bye friends.